எம்ஜிஆர் பற்றி பேசினால் நம்பியார் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. எம்ஜிஆர் படங்களில் வில்லனாக நம்பியார் வந்த பிறகுதான் படத்தில் விறுவிறுப்பு கூடும். படத்தில்தான் எம்ஜிஆருக்கு அவர் வில்லனை தவிர உண்மையில் நெருங்கிய நண்பர். எம்ஜிஆரை பெயர் சொல்லி அழைக்கும் உரிமை பெற்ற ஒரு சிலரில் நம்பியாரும் ஒருவர். ரொம்ப ஜாலியான பேர் வழியும் கூட. அவரது நகைச்சுவையை எம்ஜிஆரும் விரும்பி ரசிப்பார். இருவரும் நிழலில் எதிரிகள், நிஜத்தில் நண்பர்கள். எம்ஜிஆர் கத்தி சண்டை காட்சிகளில் நடிப்பதை பார்த்து அவரை அட்டை கத்தி வீரர் என்றெல்லாம் அக்காலத்தில் விமர்சனங்கள் எழுந்தது உண்டு. ஆனால் உண்மையான கத்தியை கொண்டே எம்ஜிஆர் படங்களில் சண்டை போட்டிருக்கிறார். அவர் பயன்படுத்திய கத்திகள் சென்னையில் உள்ள அவரது நினைவு இல்லத்தில் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. சர்வாதிகாரி படத்தில் நம்பியாருடனான வாள் சண்டை காட்சியில் எம்ஜிஆரின் கத்தி நம்பியாரின் கட்டை விரலை ஊடுருவி விட்டது. அதேபோல அரசலங்குமரி படம் எம்ஜிஆரின் வாள் வீச்சுக்காகவே புகழ்பெற்றது. அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு நம்பியாருக்கும் ஆக்ரோசமான சண்டை. ஒரு நாள் படப்பிடிப்பில் நம்பியாரின் கத்தி எம்ஜிஆரின் கண்ணுக்கு மேலே புருவத்தில் பட்டு கிழித்து விட்டது. படத்துக்கான மேக்கப் இல்லாமல் எம்ஜிஆர் தனது வழக்கமான தோற்றத்தில் இருக்கும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் இடது புருவத்தில் அந்த தழும்பு தெரியும். படப்பிடிப்பின் போது எம்ஜிஆரின் புருவத்தில் நம்பியாரின் கத்தி பட்டு ரத்தம் கொட்டுகிறது. இன்னும் 2 அங்குலங்கள் கீழே பட்டிருந்தால் எம்ஜிஆரின் கண் பார்வை பறி போயிருக்கும். அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டனர். ஓடி வந்த உதவியாளர் ஒருவர் எம்ஜிஆரின் புருவத்தில் ரத்தம் கொட்டிய இடத்தில் துணியை அழுத்தி பிடித்தபடி நம்பியாரை பார்த்து, என்னன்னே பார்த்து செய்யக்கூடாதா, நீங்க கூடவா இப்படி என்று இறைந்தார். நம்பியாருக்கு வருத்தம். எம்ஜிஆர் உடனே, அவருக்கு என் மீது கோபம் இல்லை, அந்த கத்திக்குத்தான் என் மீது கோபம் என்று சொல்லி அந்த இடத்தில் சகஜ நிலையை ஏற்படுத்தினார். பின்னர் நம்பியாரை பார்த்து, ஏன் இப்படி செஞ்சீரு என்று எம்ஜிஆர் கேட்டார். நியாயமாக பார்த்தால் எனக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் நம்பியாரின் பதில். தெரியாமல் தான் என்றாலும் கத்தியாலும் குத்திவிட்டு அதற்கு நன்றி வேறா என்று நினைத்தபடி ஏன் என்று கேட்ட எம்ஜிஆருக்கு டைரக்டர் சொன்ன இடத்தில் குத்தாமல் இருந்ததற்காக என்று மேலும் புதிர் போட்டார் நம்பியார். டைரக்டர் என்ன சொன்னார் வியப்புடன் கேட்டார் எம்ஜிஆர். நெஞ்சில் குத்தச் சொன்னார் என்ற நம்பியாரின் பதிலை கேட்ட எம்ஜிஆர் சிரித்த சிரிப்பால் படப்பிடிப்பு அரங்கமே அதிர்ந்தது. எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது அவரை பார்க்க அவரது வீட்டுக்கு நம்பியார் சென்றுள்ளார். அமைச்சர்கள் உட்பட விஐபிகள் எம்ஜிஆரை பார்க்க காத்திருந்தனர். நம்பியார் வந்துள்ள விஷயம் எம்ஜிஆருக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர் உடனே தனது அறையின் கதவை திறந்து நம்பியாரை பார்த்து உள்ளே வரும்படி சைகை காட்டிவிட்டு சென்றார். தங்களைத்தான் எம்ஜிஆர் கூப்பிடுகிறார் என்று நினைத்து கொண்டு அங்கிருந்த அமைச்சர்கள் சிலர் எம்ஜிஆர் அறைக்கு சென்றனர். நம்பியார் வராததை பார்த்த எம்ஜிஆர் மீண்டும் தனது அறையின் கதவை திறந்து நம்பியாரை பார்த்து, உன்னைத்தான், உள்ளே வாயா என்றார். நம்பியார் உள்ளே வந்த பின் உதவியாளரிடம் எல்லோருக்கும் காஃபி கொண்டு வருமாறு எம்ஜிஆர் கூறினார். அந்த உதவியாளரை நம்பியார் தடுத்து, எனக்கு மட்டும் ஒரு காஃபி கொண்டு வாருங்கள் என்றார். அங்கிருந்த அமைச்சர் ஒருவர் நம்பியாரை பார்த்து, ஏன் நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம் என்று நம்பியாரிடம் கேட்டார். அதற்கு, இங்கே நான் மட்டும்தான் விஐபி என்ற நம்பியாரின் பதிலால் எம்ஜிஆர் மட்டுமின்றி கேள்வி கேட்ட அமைச்சர் உட்பட எல்லோரும் சிரித்தனர்.
நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களால் தான் நல்ல நகைச்சுவையை ரசிக்க முடியும். எம்ஜிஆருக்கு நகைச்சுவை உணர்வு அபாரம். பல்வேறு இடையூறுகளுக்கு இடையே வெளிநாடுகளில் எம்ஜிஆர் எடுத்து வெளியிட்டு மிக பெரும் வெற்றி பெற்ற உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில்தான் நடிகை லதா அறிமுகம். முதல் படத்திலேயே கதாநாயகி, அதிலும் உச்ச நட்சத்திரமான எம்ஜிஆருக்கு ஜோடி. ஆரம்பத்தில் எம்ஜிஆர் என்ற ஆளுமை முன் நடிப்பதில் லதாவுக்கு உள்ளூர நடுக்கம். படத்தின் இயக்குனரும் எம்ஜிஆர் தான். லதா நடித்த காட்சிகளில் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு நடிக்கவில்லை. காரணம் கேட்டார் எம்ஜிஆர். சார், உங்கள் முன் நடிக்க எனக்கு தயக்கமாக இருக்கிறது என்றார் லதா. இவ்வளவு ஏற்பாடுகளுக்கு பிறகு நடிக்க தயக்கம் என்றால் யாருக்குத்தான் கோபம் வராது? ஆனாலும் லதாவின் நிலையை எம்ஜிஆர் புரிந்து கொண்டார். அவருக்கு தைரியம் ஏற்படுத்த எம்ஜிஆர் சொன்னதை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்த லதா இயல்பான நிலைக்கு வந்து நன்றாக நடிக்க தொடங்கிவிட்டார். லதாவின் தயக்கத்தை போக்குவதற்காக எம்ஜிஆர் கேட்ட கேள்வி, பேசாமல் படத்தின் கதாநாயகனை மாத்திடலாமா என்று. நாடோடி மன்னன் படத்தை எம்ஜிஆர் தானே தயாரித்து இயக்கி கதாநாயகனாக நடித்தார். பிரம்மாண்டமான வெற்றியை பெற்ற இந்த படத்தின் வெற்றி விழா அக்டோபர் 16, 1958ஆம் ஆண்டு மதுரையில் நடந்தது. மதுரையில் ரயில் நிலையத்தில் இருந்து விழா நடந்த தமுக்கம் மைதானம் வரை 4 குதிரைகள் பூட்டிய சாரட் வண்டியில் மக்களின் ஆரவார வரவேற்புக்கு இடையே எம்ஜிஆர் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டார். எம்ஜிஆர் சென்ற சாரட் வண்டிக்கு முன் உலக உருண்டையின் மீது 110 பவுனில் தங்கவாள் எடுத்துச் செல்லப்பட்டது. விழாவில் எம்ஜிஆருக்கு தங்கவாளை நெடுஞ்செழியன் பரிசளித்தார். முதன் முதலில் பொதுமக்கள் முன்னிலையில் நடந்த திரைப்பட வெற்றி விழா இதுதான்.